ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி புரட்டாசி முதல் சனிக்கிழமை. நம்ம வீட்டில் இன்றைக்கி லஞ்சுக்கு என்னென்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னு பார்க்க போகிறோம். சாதம், அடுத்தது சாம்பார். என்ன சாம்பார்னு பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் ஸ்பெஷல் வெள்ளை சாம்பார் வைப்போம் பாருங்கள், அந்த சாம்பார் தான். இந்த வெள்ளை சாம்பார் வீடியோ வேணுங்கிறவங்க நம்ம சேனலில் ஃபுல்லாக இருக்குது, பார்க்கணுங்கிறவங்க அதில் பாருங்கள், சூப்பராக இருக்கும். சைட் டிஷ் என்னென்னு பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை பொரியல். முருங்கைக்கீரை நிறைய வெங்காயம் நறுக்கி போட்டு தேங்காய் பூ போட்டு செஞ்ச பொரியல். அடுத்தது தேங்காய் பால் ஊற்றி பருப்பு ரசம் வச்சுருக்கோம் இன்றைக்கி. அடுத்தது கருவேப்பிலை துவையல். அடுத்தது மீல் மேக்கர் ஃப்ரை. இது வந்து என் பையனுக்காக மீல் மேக்கர் ஃப்ரை பண்ணியிருக்கோம். இது கேரட் சாதம். என் பையனுக்காக காலையில் லஞ்ச் பாக்ஸு கொடுத்து விட்டுட்டு மிச்சம் இருக்க கேரட் சாதம். அடுத்தது வரகரிசியும் பாசிப்பருப்பும் போட்டு சூப்பரான ஒரு பாயசம், தேங்காய் பால் ஊற்றி சூப்பராக இருக்கும் இந்த பாயசம். நம்ம வ சேனலில் வரகரிசி பாயசமும் நம்ம சேனலில் போட்டிருக்கோம், விருப்பப்படுறவங்க அதில் பாருங்கள், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். நம்ம நார்மல் பாயசத்தை விட இது நல்லாயிருக்கும். இது ப்ரௌன் ரைஸ், கேரளா மட்டை ரைஸ் சொல்லுவோம்ல, அந்த ரைஸ் எனக்கு. இது ஒயிட் ரைஸ் என் பையனுக்கும் என் ஹஸ்பண்டுக்கும். இவ்வளோ தான் இன்றைக்கி நம்ம நம்ம புரட்டாசி முதல் சனிக்கிழமைக்கு செஞ்ச மதியான லஞ்சுக்குள்ள சமையல். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுங்கிற பட்டனையும் தொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.